இந்த பொண்ணோட தம்பி ஒரு பையன் வந்து எப்பவுமே அவனை மச்சான்னு கூப்பிடுவானான். அந்த முறையில் கூப்பிட்டு மச்சான் அவங்க வாங்க அண்ணா வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். கூப்பிட்டு போனோடனே அவன் ஒன்றா போய் ஏறி பைக்கில் ஏறி போயிருக்கான். கொஞ்சம் காட்டு தள்ளி போனோடனே
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த பொண்ணோட தம்பி ஒரு பையன் வந்து எப்பவுமே அவனை மச்சான்னு கூப்பிடுவானான். அந்த முறையில் கூப்பிட்டு மச்சான் அவங்க வாங்க அண்ணா வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். கூப்பிட்டு போனோடனே அவன் ஒன்றா போய் ஏறி பைக்கில் ஏறி போயிருக்கான். கொஞ்சம் காட்டு தள்ளி போனோடனே அந்த உடனே ஒரு ரெண்டு பேருக்கும் தகராறு வந்தோடனே க பையிலேருந்து எடுத்து எடுத்து கண்ணில் போட்டிருக்கான். மிளகா பொடிங்காங்க. அது போட்டோடனே கண்ணாடி போட்டிருக்க பையன்லாம் கண்ணில் படாத உடனே லேசாக அந்த எப்படியும் தெரிச்சிருக்கும்னு கசக்கிருக்கான். கசக்கினோடனே இவன் பின்னால் கூடி என்ன பண்ணான்னு தெரியல, ஓடிருக்கான். பின்னால் விரட்டிக்கிட்டே போயிருக்கான். அங்கே போய் ஒரு முடுக்கில் போயிருக்காங்க. முடுக்கில் போன பிறகு அதில் என்ன நடந்துச்சுங்கிறது பிளான் போட்டு தான் அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோடு தானே கூப்பிட்டு வரவழைச்சிருக்காங்க. தாத்தாவினுடைய சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க, நான் நர்சிங் ஹோமில் வச்சு பார்க்கலாமா அப்படின்னு கொண்டு வாங்கன்னு தானே அந்த பொண்ணு வரவழைச்சிருக்கு. போஸ்லாம் கொடுத்துருக்கான். அருவாளை வச்சுக்கிட்டு செல்லில் போஸ்லாம் எடுத்து யூடியூப்லலாம் போட்டு விட்ருக்கான். நிறைய அவனுக்கு நிறைய கூலிப்படைகளோட தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆணவத்தனி வெறி, ஜாதியினுடைய வெறின்னு தான் நாங்கள் சொல்ல விரும்ப முடியும். தண்டனைன்னு சொன்னாச்சுன்னா இது வந்து அவனு வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுக்கணுங்கிறது அவங்க அப்பா சொல்லுதாரு. என் பையனை இது பண்ணான், அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு என் அப்பா சொல்லுதாரு.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எனக்கு வந்து கவின் அப்பா வந்து மச்சினன், எங்கள் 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 ஒன்று விட்ட மாமனார் பையன் கவின் வந்து அப்படி வேணால் மருமகன் வரும்.
ஏரியால.
அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா டீச்சரு.
ஆ.
அதனால் அவங்க அவங்க முதல்ல சென்னை பக்கத்தில் ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாதிரி வந்து தூத்துக்குடியில் தான் இருந்து வளர்ந்துக்கிட்டு இருந்தாப்புல.
ஆ.
நல்லா அழகாக வளர்த்தாங்க. நல்லா படிக்கவும் நல்லா படிக்க வச்சாங்க. படிக்க வச்சு அவன் வந்து கா வேலைக்கு போகிற மாதிரி சென்னைக்கு போயிட்டாப்புல.
ஆ.
இதுக்கு இடையில அந்த மற்ற நடந்த சம்பவங்கள் வந்து இந்த ஊருக்கு தெரியாது.
ஆ.
தூத்துக்குடியில் அவங்க இருந்ததுனால இந்த ஊருக்கு தெரியாது.
ஆ.
இப்போ இந்த பிரச்சனை நடந்தப்போ தான் இந்த ஊருக்கு இது விவரம் தெரியும். ஆ பையன் நல்ல அழகான பையன், அழகான பையன், டேலண்டான பையன்.
இருக்கிற பையன் தான். ஆ.
குடும்பத்தை இப்படி தான் பார்க்கணும்.
ம்.
அவங்க அப்பா இங்கே இருக்கார்.
ம்.
இங்கே வந்து அப்பப்போ ரூபா ரூபா உனக்கு செலவுக்கு வேணும்னா வேணும் அப்படின்னு கொடுத்துட்டுலாம் போவார். வீட்டுக்கு உண்டானது அவன் ஆச்சி இருக்குது, அவங்க ஆச்சிக்கு என்ன செலவுக்கு வேணுமோ கொடுத்துட்டு போவோம்.
ஆ. ஆ.
இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்.
நீங்க கேள்விப்பட்டது என்னன்னா, கவினுக்கு எப்படி கொலை பண்ணாங்க? யார் கொலை பண்ணாங்க?
கவின் கவின் வந்து என் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க மாமா இவங்க எல்லாருமே அந்த ஒரு அந்த பொண்ணு வந்து எங்கேயோ வேலை பார்க்கேன், எனக்கு வந்து கொண்டு வாங்க, அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லி ஃபோன் அடிச்சிருக்கு.
ம். ம். ம்.
இவங்க மூணு பேரும் கொண்டு போயிருக்காங்க.
ஆ, யாரெல்லாம்?
அவங்க அம்மா, அவங்க அவங்க அம்மா கூட பிறந்த மாமா, இவன் ஒன்று, மூணு பேரும் போயிருக்காங்க.
கவினு, கவினா அம்மா,
அவங்க அம்மா, ஐயா ஐயா அவங்க அவரோட அவன் அம்மாவோட தம்பி, மூணு பேரும் கொண்டு போயிருக்காங்க.
ஆ சரி. எங்க என்ன கொண்டு போயிருக்காங்க? யாரை பார்க்கறது?
ரிப்போர்ட்டு தாத்தா உடம்புக்கு சரியில்லாமல் ஆக்சிடெண்ட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணது மாதிரி இருந்துச்சு, அதுக்காக கொண்டு போயிருக்காங்க.
ஆ. ஆ. சரி.
கொண்டு போன உடனே அவங்க இவங்க போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அவன் நான் வேலை பார்க்க இங்கே கொண்டு வாங்கன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ஆ.
கொண்டு போயிருக்காங்க.
ஆ.
கொண்டு போய் அவங்க ரிப்போர்ட்டை காமிக்கணும்னு மேலே போய் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கவின் பையன் தன்னை அறியாமலே கீழே இறங்கி எதுக்கு வந்தான் என்ன வரங்கிறது ஒன்றும் தெரியல.
ம்.
வந்திருக்காப்புல. வந்தோடனே இந்த பையன், இந்த பொண்ணோட தம்பி ஒரு பையன் வந்து எப்பவுமே அவனை மச்சான்னு கூப்பிடுவானான்.
ஆ.
அந்த முறையில் கூப்பிட்டு மச்சான் அவங்க வாங்க அண்ணா அது வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான்.
ஆ.
கூப்பிட்டு போனோடனே அவன் ஒன்றா போய் ஏறி பைக்கில் ஏறி போயிருக்கான். கொஞ்சம் காட்டு தள்ளி போனோடனே, ஆமாம் பைக்கில் அவன் பைக்கில் தான் ஏறி போயிருக்கான்.
ஆ. சுஜித் பைக்ல.
ஆமாம், போனோடனே அங்கே தள்ளி போனோடனே அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ தெரில, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இப்படி சொல்லுதாங்க வைக்காங்க போகிறாங்கன்னு கை கழுவ மாதிரி நடந்துருக்கு.
ஆ.
அது பூட் இந்த கேமரா பூட்டில் பார்த்துருக்காங்க.
ஆ சரி.
அந்த உடனே ஒரு ரெண்டு பேருக்கும் தகராறு வந்தோடனே க பையிலேருந்து எடுத்து எடுத்து கண்ணில் போட்டிருக்கான். மிளகா பொடிங்காங்க அது போட்டிருக்கான்.
ஆ. ஆ.
போட்டோடனே கண்ணாடி போட்டிருக்க பையன்லாம் கண்ணில் படாத உடனே லேசாக அந்த எப்படியும் தெரிஞ்சிருக்கும்னு கசக்கியிருக்கான்.
ஆ. ஆ.
கசக்கினோடனே இவன் பின்னால் கூடி என்ன பண்ணான்னு தெரில, ஓடிருக்கான் பின்னால் விரட்டிக்கிட்டே போயிருக்கான். அங்கே போய் ஒரு முடுக்கில் போயிருக்காங்க.
ஆ.
முடுக்கில் போன பிறகு அதில் என்ன நடந்துச்சுங்குது அதுக்கு அங்கே கேமரா வந்து காமிக்க மாட்டேங்காங்க.
எத்தனை இடத்துல வெட்டி இருக்கிறதா சொல்றாங்க?
அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தானே தெரியும்.
ஆ, ஆனா அவனுக்கு அந்த பையனை கொலை பண்ணணுங்கிறதுல தான், கவினை கொலை பண்றோங்கிறதுல தான் வெட்டியிருக்கானா?
ஆமாம், அவங்க அப்பா ஒரு இன்ஸ்பெக்டரு, அவங்க அம்மா ஒரு எஸ்ஐ.
ம்.
கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அவங்க திட்டம் இல்லாமல் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல. அன்றைக்கி அவங்க அப்பா இவனை இவனை இவன் இறந்த அரை மணி நேரத்தில் கொண்டு பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் கொண்டு ஆஜர்படுத்தியிருக்காரு.
ஆ.
அப்போ அவர் தெரிஞ்சு தானே செஞ்ச மாதிரி தானே ஆயிடுது.
எல்லாம் தெரிஞ்சுதான்.
இது
இப்ப உடந்தையா இருப்பாங்களா அவங்க அப்பா அம்மா கவினுக்கு?
உடந்தோன்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்படி இந்த காதல் திருமணம் பண்றவங்களுக்கு?
இதெல்லாம் ஒரு ஆணவத்தனி வெறி, ஜாதியினுடைய வெறின்னு தான் நாங்கள் சொல்ல விரும்ப முடியும்.
ஆ.
வேறு மற்ற விதமான நாங்கள் அந்த பையனும் நல்ல ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்டில் உள்ள பையன்தான்.
ஆ.
அவங்க வீட்லேயே அப்பா அம்மா வேலை பார்க்காங்க, அந்த பொண்ணு வேலை பார்க்கு, அவன் தம்பி நல்லா கோல்டு மெடல் வாங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தெரியாது இப்படி நடந்திருக்கு.
ஆ. இப்போ அந்த பிள்ளை இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமா? ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவன்.
அது நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து சாதியினுடைய இதைத்தானே பார்க்காங்க, வேலை பார்க்காம பணம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க மாட்டேங்காங்கல்ல.
ம்.
ஜாதியினுடைய இதைத்தான் பார்த்து அவங்க செஞ்சுருக்காங்க.
இவங்க அப்பா அம்மாலாம் எப்படி? இவங்க அப்பாலாம் அங்கே சிம்பிளா தானே வாழ்க்கை வாழ்றாங்களா?
இங்கே அவங்க அம்மா வந்து டீச்சரு, அவங்க தூத்துக்குடியில் அந்த ரெண்டு பையனும் அங்கே தூத்துக்குடியில் அந்த அம்மாவும் இருக்குது.
ம்.
ஐயா அப்பா இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு விவசாய நிலங்கள் இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்காரு.
ம். ஆ. இன்ன வரைக்கும் பெரிய ஆக்ஷன் எடுக்காத இருக்கு, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து ஒரு அரசாங்க இதெல்லாம் அதிகாரிலாம், அதனால எடுக்க மாட்டேங்காங்க.
ஆ. ஆ. ம்.
இவங்களுக்கு நாங்கள் அடிப்பணி போக முடியுமா அப்படிங்கிறதுனால எடுக்க மாட்டேங்காங்க.
ம். இந்த இது இப்ப தண்டனைன்னு கொடுத்தா என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும் அந்த வெட்டு வெட்டுன பையனுக்கு?
அதாவது தண்டனைன்னு சொன்னாச்சுன்னா இது வந்து அவன் வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுக்கணுங்கிறது அவங்க அப்பா சொல்லுதாரு.
ஆ.
என் பையனை இது பண்ணான், அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு என் அப்பா சொல்லுதாரு.
ஆ. ஆ. ஆனா இந்த ஒரு பையன் சின்ன வயசுலயே இப்படி கொலை பண்ற அளவுக்கு இருக்கிற அந்த என்ன சமுதாயம், என்ன சமூகம்?
அவன் நிறைய இடத்துங்களில் போஸ்ட்லாம் கொடுத்துருக்கான், போஸ்ட்லாம் கொடுத்துருக்கான்.
எப்படி?
அருவாளை வச்சுக்கிட்டு செல்லில் போஸ்ட்லாம் எடுத்து யூடியூப்லலாம் போட்டு விட்ருக்கான் நிறைய.
ஆ. ஆ.
அவனுக்கு நிறைய கூலிப்படைகளோட தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ. அப்ப இவனை கொல்லணுங்கிற ஒரு பிளான் போட்டிருக்காங்க.
பிளான் போட்டு தான் அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோடு தானே கூப்பிட்டு வரவழைச்சிருக்காங்க. தாத்தாவுக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவினுடைய சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க, நான் நம்ம நர்சிங் ஹோமில் வச்சு பார்க்கலாமா அப்படின்னு கொண்டு வாங்கன்னு தானே அந்த பொண்ணு வரவழைச்சிருக்கு.
ஆ. ஆ. அப்ப அந்த பொண்ணு உடந்ததுன்றீங்க.
உடம்பு தானே அப்படி சொல்லும்போது அது உடம்பு தானே.
ஆ. அந்த பொண்ணு மேல சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
எங்கள் அப்பா அம்மா நான் எனக்கும் கவினுக்கும் உள்ள உறவுமுறைகள் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுதான்.
கவி, அது என்ன உறவுன்னா என்ன உறவு? காதல் உறவா?
முதல்ல எனக்கு காதல் இல்லைன்னா திரும்ப நாங்கள் லவ் பண்ணு உண்மைதான் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கா.
ஆ. ஆ. அப்ப இதுல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு தொடர்பு இல்லாம இல்ல. இந்த கொலை.
இல்லாமல் இல்லை, அந்த பொண்ணை தெரியாமலே இவங்க வரவழைச்சி நீ இப்படி வரவழைச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல ஐயா, அப்போ ஐயா அப்பா அம்மா பண்ணியிருக்கலாம்ல.
ஓ, அப்படியும் பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இது ஒரு பெரிய வருத்தம் தானே உங்க ஏரியா மக்களுக்கு. என்ன
எங்கள் ஏரியா மக்களுக்கு கடும் இழப்பு.
வந்திருக்கு.
ஃபேமிலி நல்ல ஐயா ஐயா தாத்தா வந்து ஏற்கனவே ஐயா அந்த என் மச்சினோட அப்பா வந்து முப்பது வருஷம் பிரசிடண்டாக இருந்திருக்காரு, பஞ்சாயத்து போர்டு தலைவராக.
ம். ஆ. ஆ.
சிபிஎம் சிபிஐயில் இதை த இதாக அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சங்கத்தை தலைவராக வேறு இருந்திருக்காரு.
ஆ. இதுக்கு மத்த கட்சி தலைவர்கள்லாம் ஆதரவு கொடுத்தாங்களா?
எல்லோரும் வந்தாங்க போனாங்க, ஆளுக்கு ஒன்றா பேசிட்டு போகிறாங்க.
இதுக்கு தீர்வு கிடைக்குமா எப்படி? உங்களுக்கு பாருங்க.
கிடைக்கணும்னு தான் நாங்கள் போராடுறோம். இது வரைக்கும் போராடிட்டோம். இன்னும் பத்து பதினெட்டு நாள் ஆயிட்டு. இதுக்கு மேலே என்ன கவர்மெண்ட்டு பார்த்து முடிவெடுக்கிறது தான் இது.
இது இருக்கு. இன்னும் அவங்க அப்பா அம்மாவை அம்மாவை யாரையும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்கன்னு
ஆமாம், அவங்க அந்த பொண்ணோட அம்மாவை ஒன்றும் அரெஸ்ட் பண்ணலையாம்.
அது எது என்ன சொல்ல விரும்புறீங்க? கண்டிப்பா பண்ணணும்னு தான் விரும்புறீங்களா?
எல்லாருமே என் மச்சினா அவர் தான் நிறைய தரம் பேட்டி கொடுத்துருக்காப்புல.
ஆ.
கண் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் பேட்டி கொடுத்துருக்காப்புல. ஊர் மக்கள் வந்து எல்லாருமே அவங்க அப்பா அம்மா எடுத்த முடிவுக்கு தான் நாங்கள் ஒரு தினம் நிற்போம் அப்படின்னு சொன்னாங்க.
சமுதாயமா இருக்கட்டும். ஆ.
அப்போது அவங்க அவங்க அப்பா அம்மா கரெக்டாக அவங்க தாய் தந்தையை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதனால் ஊர் மக்கள் கரெக்டாக அவங்களுக்கு ஒத்துழைச்சாங்க. அது எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஆறுமுகமங்கலம் சுற்றுப்பட்டில் ஒரு ஏழு கிராமம் இருக்குது.
ஆ.
இந்த ஏழு கிராமத்து மக்களுமே சப்போர்ட்டாக நின்று ஒத்துழைச்சாங்க.
அப்புறம் அந்த ரெண்டு மூணு நாள் நீங்க பாடி வாங்காம கடைசி நாள்ல எதுக்கு பாடி வாங்கிட்டீங்க?
பாடி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க வீட்டினுடைய முடிவு. அது அது எங்கள் ஊர் முடிவு இல்லை. ஊருக்காரங்க நம்ம கடைசி வரைக்கும் போகிறான்னு தான் சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்குது என்ன இருக்குது, இது நடந்து நடந்து போச்சு, இன்னும் இப்போ மாண்டவர் மீண்டும் பிறப்பதில்லை, அதனால் நம்ம அதை வாங்கி நம்ம நல்லபடியான இது செய்வோம், வச்சுக்கிட்டு இருந்து முன்னுமே நம்ம எவ்வளோ தான் போராடினாலும் நம்ம நிதி வேண்டாம், நீதி தான் வேணும் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால் அவங்க அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிட்டாங்க.
இப்போ அவங்க அவங்க அப்பாவும் அம்மாவையும் அவங்க தம்பியும் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. ரெண்டு பேருமே மூணு பேருமே சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கோட பதினஞ்சு நாள் கிட்டே இருக்கும் ஒழுங்காக சாப்பிட்டு. ஏதாவது கம்பல் பண்ணி ஒரு இட்லியோ ரெண்டு இட்லியோ இப்படிதான் சாப்பிடுவாங்க. அந்த பையன்லாம் ரொம்ப வேதனைப்படுவான், எங்கள் அண்ணன் இறந்துட்டானே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுவான்.
ஆ. மொத்தத்துல சோகம் பெரிய துயரம் முடியாத.
ஆமாம், சோக துயரமாக இருக்குது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.